இந்த வீடியோல நீங்க வாங்கவே கூடாத மொபைல் என்னென்ன அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போறோம். மார்க்கெட்ல நிறைய மொபைல் இருந்தாலும் ஒரு சில மொபைல்ஸ் வாங்குனீங்கன்னா நீங்க ஏமாந்துருவீங்க அப்படின்ற அளவுக்கு ஒஸ்டான மொபைல்ஸாவோ அல்லது வேற ஏதாவது காரணத்துக்காக வாங்கக்கூடாத மொபைலாவோ இருக்கும். ஸோ இந்த வீடியோல நீங்க வாங்கவே கூடாத மொபைல் லிஸ்ட்டை நான் ஷேர் பண்றேன். ஏன் எதுக்கு அப்படின்றதையும் ஷேர் பண்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர், ஒருவேளை நீங்க இதுக்கு முன்னாடியே இந்த மொபைலை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்க வாங்கின டைம்ல அந்த மொபைல் எப்படி இருந்தது அப்படின்றத பார்த்து தான் வாங்கியிருப்பீங்க. இப்ப கையில வச்சுட்டு அந்த மொபைல் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வர்றது ஒன் பிளஸோட என் டுவெண்ட்டி எஸ்சி. பேரே வித்தியாசமா இருக்கும். ஏன்னா ஒன் பிளஸோட என் டுவெண்ட்டி எஸ்சி அப்படின்ற ஒரு மொபைல் இந்தியால லான்ச் ஆகவே இல்லை. ஆனா இந்த மொபைல் இப்பவும் பதினோராயிரம் ரூபாய்க்கு பிளிப்கார்ட்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்ட்டே நிறைய பேர் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினோராயிரம் ரூபாய் பட்ஜெட்ல இந்த மொபைல் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டு மெயில் பண்றது, மெசேஜ் பண்றது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த மொபைல் இந்தியால லான்ச்சே ஆகல அப்படின்றதுனால இதை நீங்க வாங்குனீங்க அப்படின்னா இதுக்கான வாரண்டி கிடைக்காது, சர்வீஸ் கிடைக்காது, ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காது. ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால இந்த மொபைலை வாங்கவே வாங்காதீங்க. யாரோ ஒருத்தர் இந்த மொபைலை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் பிளிப்கார்ட்ல. நீங்க ஒன் பிளஸ் மொபைல் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அமேசான்ல தான் வாங்கணும். ஏன்னா அமேசான் தான் அபிஷியல் பார்ட்னர்ஸ். பிளிப்கார்ட்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருசா ஒன் பிளஸ் மொபைலா ஒன் பிளஸ் கொண்டு வர்றது கிடையாது. அடுத்து நீங்க வாங்கக்கூடாதது ரெட்மியோட ரெட்மி தேர்ட்டீன் ஃபைவ் ஜி. காரணம் என்னன்னா இதனோட விலை. இப்ப இது சேல் ஆயிட்டு இருக்க பிரைஸ் பதிமூவாயிரம் ரூபாய். இதே மொபைல் தான் போகோல போகோ எம் சிக்ஸ் பிளஸ் அப்படின்ற நேம்ல கொண்டு வந்திருக்காங்க. அது சேல் ஆயிட்டு இருக்க பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கம்மியா கிடைக்குது அதே மொபைல் வேற பிராண்ட்ல எடுக்கிறதுனால. நிறைய பேரு எப்பா போகோ எப்படிப்பா எடுக்க முடியும், ரெட்மி யாரு போகோ யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெட்மி போகோ ரெண்டு பேரும் ஒரே பிராண்ட் தான். குறிப்பா இந்த மொபைல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல அந்த லோகோ தவிர வேற எதுவுமே சேஞ்ச் கிடையாது. நீங்க போகோ எடுத்தீங்கன்னா என்ன பிரச்சனை வருதோ அதே இது ரெட்மி எடுத்தாலும் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த பிராண்ட் நேம் வச்சு கம்பெனிஸ் மக்களை மேனிபுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் பண்றது இல்ல, ஐக்யூ விவோ அப்படின்னு இருக்காங்க, அதே மாதிரி ரியல்மி நாசோ அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி பிராண்ட்ஸ் வந்து ரெண்டு தனித்தனி வெப்சைட்ல சேல் பண்றதுக்காக இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுல எது விலை கம்மியா கிடைக்குதோ அதை எடுக்கிறதா நம்ம கரெக்ட். நம்ம ஏ டு டி நந்தா கூட ஒரு வீடியோல அந்த மொபைலை பிரிச்சுட்டே ரெண்டு ஒரே மொபைல் தான்டா அப்படின்னு காமிச்சிருப்பாரு. ஸோ உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க,
அப்படியே இருக்கு பாரு, எங்க வர்றா?
கன்ஃபார்மா தெரிஞ்சிடும். ஸோ இங்க ரெண்டுமே ஒரே மொபைல் அப்படின்றனால எக்ஸ்ட்ரா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து ரெட்மி எடுக்கிறதுக்கு பதிலாக போகோவோட போகோ எம் சிக்ஸ் பிளஸ் ட்ரை பண்ணுங்க. அடுத்து ரியல்மியோட தேர்ட்டின் ப்ரோ பிளஸ், இது சேல் ஆகிற பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய். ஸோ முப்பத்தி மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது ஒரு ஃபிளாக்ஷிப் மொபைல் வாங்குற பிரைஸ். நிறைய மிட் ரேஞ்ச் ஃபிளாக்ஷிப் மொபைல்ஸ்லாம் இந்த பிரைஸ்ல தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாரா நீ கோமாளி அப்படின்ற மாதிரி இவங்க அவங்க மொபைலையும் அதே பிரைஸ்ல எட்டு வந்திருக்காங்க. ஆனா இதுல இருக்கிற ப்ராசர் ஸ்னாப்டிராகனோட செவன் எஸ் ஜென் டூ அப்படின்ற ப்ராசர். நம்ம வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்லயே செவன் ஜென் த்ரீ எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். So seven S gen two அப்படின்றது அதை விட ரொம்ப பவர் கம்மியான ப்ராசர். இங்க பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் கம்மியா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. இது ஒரு ரியல்மி மொபைல் அப்படின்றதுனால எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி கிடையாது. அதாவது இந்த பிரைஸ் ரேஞ்சில் பார்க்கும்போது ஸோ முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு சுத்தமா ஒர்த்தே இல்லாத ஒரு மொபைல். இதே முப்பத்தி மூவாயிரம் ரூபாய் கொண்டு போயிட்டு நீங்க ஒன் பிளஸ்ல எடுத்தீங்கனாலும் சரி அல்லது ஐக்கூல எடுத்தீங்கனாலும் சரி உங்களுக்கு வந்து பெட்டரான வேல்யூ ஃபார் மணி மொபைல் கிடைக்கும். ஸோ பெட்டரான பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைலும் கிடைக்கும். இது போக இப்ப ஸ்னாப் டிராகன் எயிட் எலைட் வேற வந்துருச்சு. ஸோ அதனால இந்த எயிட் சீரியஸ் ப்ராசஸர் எல்லாம் விலை கம்மியா இருக்கும். இனி இந்த பிரைஸ்ல வர நிறைய மொபைல்ஸ் இதை விட வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ற மொபைலா இருக்கும். ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மொபைல் ரொம்ப ஒஸ்ட், ரொம்ப பிரைஸ் அதிகம். அடுத்து சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி த்ரீ. இந்த மொபைல் நல்ல மொபைல் தான். இந்த மொபைல் வந்து ஒஸ்ட் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இதை ஏன் வாங்காதீங்க அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா இப்ப இந்த மொபைல் இருக்கிற பிரைஸ் தான் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இந்த மொபைலை நம்ம பிக் பில்லியன் டே சேல் மாதிரி சேல்ல முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தடுத்து ஆஃபர்ஸ் வரும்போது இந்த மொபைல் விலை கம்மியாகும். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒன்று ரெண்டு மாசத்துல சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபோர் சீரிஸ் வேற லான்ச் ஆக போகுது. ஸோ அப்படி இருந்ததுன்னா இந்த மொபைல் இன்னமும் கம்மியாகும். ஸோ அதனால ஒரு முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளேயே இந்த மொபைல் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுவும் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ போயிட்டு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து இந்த மொபைல் வாங்குனீங்க அப்படின்னா இன்னும் ஒரு மாசம் அல்லது ரெண்டு மாசத்துக்குள்ளேயே இந்த மொபைலோட விலை பத்தாயிரம் ரூபாய் கீழே இறங்கிடும். ஸோ அதனால உஷாரா இருங்க. ஒரு வேலை கண்டிப்பா இப்ப வேணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்கள் இல்ல ஒரு சில வாரங்கள்ல பிளிப்கார்ட் அமேசான்ல ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ ஆஃபர் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெட்டரான டீலா கிடைக்கும். ஒரு வேளை ஆஃபர்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலரா வர ஆஃபர்ஸ், அது போக டெய்லி இருக்கிற ப்ராடக்ட் ஆஃபர்ஸையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்க. ஆஃபர்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து மோட்டோவோட மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ. இந்த மொபைலும் நம்ம ரியல்மி பார்த்த மாதிரி தான். ஆனா இதுல வந்து செவன் ஜென் த்ரீ ப்ராசரோட முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருந்தாலும் இவங்க ரியல்மிக்கு பரவாயில்ல, ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்குது, ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது, கேமரா குறை சொல்ற மாதிரி இல்லை, பர்ஃபார்மன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இருந்தாலும் முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு கொஞ்சம் ஓவர் பிரைஸ் தான். இதே இதே நீங்க மோட்டோவோட எட்ஜ் சீரியஸ்லேயே நீங்க வேற வேற மொபைல்ஸ் எட்ஜ் ஃபிஃப்டியா இருக்கட்டும், எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூசனா இருக்கட்டும், பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி மொபைலா இருக்கு. ஆனா இந்த மொபைல் ரொம்ப வேல்யூ அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ அதனால யோசிச்சுட்டு வாங்கிக்கோங்க. நீங்க வந்து வேற வேற மொபைல்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பிரைஸ்ல இதை விட பெஸ்டான mobile, best performing mobile, best camera mobile கிடைக்கும். ஆனா என்ன கர்வ் டிஸ்பிளே அது மட்டும் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. அது கூடவே இந்த மொபைலை வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கான முக்கியமான ரீசன் இதனோட விலை இன்னமும் கம்மியாகுங்க. ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயில இருக்கிற இந்த மொபைல் சீக்கிரமாவே ஒரு இருபத்தெட்டுலேருந்து இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள நம்ம பார்க்க முடியும். ஸோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்ததுன்னா கிடைச்சதுன்னா இது வந்து பெஸ்ட் டீலாவே இருக்கும். ஸோ அதனால பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இவ்வளோ விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்றப்ப இந்த மொபைல் கொஞ்சம் ஓவர் பிரைஸ் தான். ஸோ அவ்வளோதாங்க நான் பார்த்து செலக்ட் பண்ண ஒரு சில மொபைல்ஸ். இது தவிர நீங்க ஏதாவது மொபைலா ஒஸ்ட்ன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்ம வீடியோ பாக்குறவங்க அதை பார்த்து அந்த மொபைல்ல இருந்து தள்ளி இருந்துக்குவாங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோல வந்து பாக்குறேன்.